சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கைக்கான வாக்கை இப்பொழுது நான் கொடுக்கிறேன். என் கரங்களில் இருந்து உன் வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள என் வார்த்தையை நீ முழுமையாக கேள். பிரிந்து இருக்கும் உன் துணையை நீ எப்பொழுது ஒன்று சேர்வாய் என்று உனக்கு நான் வாக்கு கொடுக்க காத்திருக்கிறேன். இன்று இந்த வாக்கை பெற்ற அடுத்த நொடி உன் வாழ்க்கையில் உன் துணையை கண்களால் கண்டு இழந்த வாழ்க்கையை நீ வாழாமல் போய்விட்ட இந்த வாழ்க்கையை நீ பெறுவாய். உன் வாழ்க்கையை நீ இழந்து விடுவாய் என்ற பயம் உனக்குள் இருந்தால் இன்று உன் சாயப்பா நான் சொல்கிறேன், அந்த பயத்தை விட்டுவிடு. உன் வாழ்க்கையை மீட்டுக் கொடுக்கத்தான் உன்னை உருவாக்கிய உன் சாயப்பா வந்துள்ளேன். இந்த சாய்பாபாவின் வாக்கு பொய்யாகாது. உன்னை இந்த வாழ்வில் திரும்பவும் இணைக்க உன் சாயப்பா வந்துள்ளேன். கலங்காதே. உன் வாழ்க்கை உன்னை விட்டு எங்கும் செல்லாது. இப்பொழுது மட்டுமல்ல, இன்னும் எத்தனை காலமானாலும் உன் வாழ்க்கையை யாராலும் பறிக்க முடியாது. காலத்தின் கட்டாயத்தால் தான் உன் துணையை நீ பிரிந்திருக்கிறாய் என்று இப்பொழுது நீ தெரிந்து கொள். அந்த கெட்ட காலமும் இப்பொழுது உன் சாய்பாபாவின் குரலை கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த நொடி இன்றிலிருந்து உன்னை விட்டு போகப் போகிறது. இன்றிலிருந்து உனக்கான நல்ல நேரம் இணையப் போகிறது. உன்னை வாழ்வில் இணைய வைக்க உன் சாயப்பா நான் காத்திருக்கிறேன். உன்னை உன் துணையோடு இணைக்கத்தான் இன்று என் வார்த்தை உன் செவிகளில் கேட்டுக்கொண்டிருக்கிறது என்று நம்பிக்கையோடு முழு மனதோடு உன் சாய்பாபாவின் வார்த்தையை கேள். எப்பொழுதும் உன் சாயப்பா உனக்காக நான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. அப்பா என்று ஒருமுறை நீ குரல் கொடுத்தால் அடுத்த நிமிடம் உனக்கு இருக்கும் வேதனைகளை நான் போக்கிவிடுவேன். உன்னோடு நான் இருந்து உன் வாழ்க்கையில் இருக்கும் இடறுகளை அகற்றி போடுவேன். என்னை நம்பும் எந்த ஒரு ஜீவ ராசியாக இருந்தாலும் நான் கைவிட மாட்டேன். என் குழந்தைகளுக்கு எது வேண்டும் என்று நான் பார்த்து பார்த்து செய்வேன். இன்று உனக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது என்று தெரிந்து கொள். கூடிய விரைவில் உன் துணையின் கரங்களை உன்னிடம் நான் ஒப்படைத்தே தீர்வேன். இது உன் சாய்பாபாவின் சத்தியமாக நீ எடுத்துக்கொள். உன் வாழ்க்கை என் கரங்களில் இருக்கிறது என்று என் வார்த்தையை நம்பி கேட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு, கவலைப்படாதே. என்றும் உன்னோடு நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.